ஓட்டு கேட்டு இங்கே யாரும் வரக்கூடாது என பெண் ஒருவர் தேங்கிய மழைநீர் நின்றபடி திமுக அரசையும் முதல்வர் ஸ்டாலினையும் துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலினையும் சரமாரியாக கிழித்தெடுத்து உள்ளார்.
நல்லா தூங்குறாரு. அவங்க பையன் அதுக்கு மேலே பில்டப் எல்லாம் பண்ணின்னு இருக்கிறான். வண்டி விட்டு இறங்குறதுக்கே நனைஞ்சிட்டு போகிறேன், எனக்கு உடம்பு முடியாத போயிடுன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறான். அவன்லாம் மனுஷனா? இனி எவனா ஓட்டு கேட்க வரட்டும்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை மீண்டும் வெள்ளத்தின் பிடியில் சிக்கியுள்ளது. வீடுகளுக்குள் நுழைந்த மழைநீர், சாலைகளில் தேங்கிய வெள்ளம், போக்குவரத்து கடுமையான பாதிப்பு இவை அனைத்தும் மக்களின் அன்றாட வாழ்க்கையை சீர்குலைத்து உள்ளன. ஆனால் இந்த வெள்ளத்தின் பின்னணியில் திமுக அரசின் பெருமையான வாக்குறுதிகளும் பல கோடி ரூபாய் செலவழித்ததாக கூறப்படும் மழைநீர் வடிகால் திட்டங்களும் மக்களின் கடும் விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளன. இந்த மழைநீர் வடிகால் பிரச்சினை திமுக அரசின் மீது மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சமூக வலைதளங்களிலும் கருத்து கணிப்புகளிலும் இனிவரும் தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்கப் போவதில்லை என்ற குரல்கள் பரவலாக எழுந்து உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இது அரசியல் புயலாக மாறலாம் என அனுமானிக்கப்படுகிறது. ஓட்டு கேட்க மட்டும் இங்கே வருகிறார்கள், வெள்ளம் வந்தால் பார்வையிட வருவதில்லை என்று மக்கள் குற்றச்சாட்டு எழுப்புகின்றனர். அந்த வகையில் பெண் ஒருவர் உதயநிதிக்கு மழைநீரில் இறங்கினால் உடம்பு சரியில்லாமல் ஆகிவிடுமா என கேள்வி எழுப்பியதோடு, ஓட்டு கேட்க மட்டும்தான் இவர்களெல்லாம் வருகிறார்கள், இனி யாரும் இந்த பக்கம் வரக்கூடாது என ஆவேசமாக கூறியிருந்தார். திமுக அரசு ஆட்சிக்கு வந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் சென்னையில் மழைநீர் வடிகால் திட்டங்களுக்கு பல்வேறு கட்டங்களாக நான்காயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டதாக அரசு தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் முழுமையாக முடிவடைய வேண்டும் என்று திட்டமிடப்பட்டது. முதல் கட்டத்தில் தொன்னூற்றி இரண்டு சதவீத பணி முடிந்ததாகவும் மொத்த திட்டத்தின் நாற்பத்தி இரண்டு சதவீதம் முடிந்ததாகவும் அமைச்சர்கள் கூறினர். ஆனால் இந்த பணிகளின் தரம் என்பது சிறு மழைக்கே தோரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர், கண்ணகி நகர், மணலி போன்ற பகுதிகளில் வெள்ளம் தேங்கியுள்ளது. கடந்த ஆண்டு கட்டப்பட்ட புதிய வடிகால்கள் இப்போது முந்தைய நிலைக்கும் மோசமாக மாறியுள்ளன. சாலைகள் குழிகளாக மாறி நீர் தேங்கியுள்ளது. மேலும் நான்காயிரம் கோடி செலவழித்ததால் இந்த சிறு மழைக்கே வெள்ளம் ஏன் தேங்குகிறது, அது கொள்ளையடிக்கப்பட்டதா என்று சமூக வலைதளங்களில் குரல்கள் எழுந்துள்ளன. இது போன்ற குற்றச்சாட்டுகள் அரசின் செலவுகளின் தரம் குறித்த சந்தேகத்தை எழுப்புகின்றன. மழைநீர் பிரச்சினை திமுக அரசின் நிர்வாக தோல்வியை வெளிப்படுத்துகிறது. மக்களின் அதிருப்தி இனி டிஎம்கேவுக்கு ஓட்டு இல்லை, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் இது உண்மையாகலாம் என கூறப்படுகிறது.